Saravanan sir Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமாக நிறைய வண்டி வந்துக்குது. நிறைய வண்டி சொல்கிறது பார்த்தா ஒரு சின்ன விஷயம் பாருங்கள். கரெக்டாக எண்ணி இன்றைக்கி நான் வீடியோ போட்டு நான் வண்டி தரேன் சொன்ன உடனே போட்ட உடனே 15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறிக்கிறாங்க பாருங்க. எக்ஸ்ட்ரா கிட்ட கிட்ட நெருங்கி வந்துடுச்சு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கமெண்ட்ஸ் போட சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் பேரும் கீழே அவங்க பேர் எனக்கு ஆட் பண்ணி போடுங்கன்னு. ஏன்னா எல்லார் பேரும் நான் எழுதணும், அதனால் கமெண்ட்ஸில் எழுதுங்க பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், நிறைய வண்டி வந்து சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்து வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவையான ஒரு 3 விஷயம் நான் சொல்ல போகிறேன். இது உண்மையாக நடந்தது சொல்ல போகிறேன். முழுசாக பாருங்கள் எல்லா வீடியோவை. அட்டகாசம் வண்டி தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக பாருங்கள். ஆல்டோ வந்துக்குது. இதை சொல்கிறத விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிச்சு வரணும்னாக்கா குதிரை மாரி ஓடணுமா சார்? எப்படியா வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சு முன்னுக்கு வரணும்னா குதிரை மாரி ஓடணுமா? அதே வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டுன்னு வச்சுக்கா குதிரை விட வேகமாக ஓடணுமா? எப்படியா குதிரை விட வேகமாக ஓடணுமா? அதனால் என்னடா ஜெயிச்சிட்டோன்னு சொல்லிட்டு சோந்துடாதீங்க. குதிரை விட வேகம் ஓடி பாரு ஜெயிச்சிட. ஏன் சொல்லிட்டாங்களா? ஒரு அண்ணன் சொல்கிறாரு, ஆனால் நம்ம கிட்ட வீடியோ தானே பார்க்க முடியுது, என்னால் காரு வாங்க முடியுமான்னு எனக்கு ஒரு கனவாக இருக்குது நான் என்னாரு. அதுமாதிரி நினைக்காத, நம்மளால முடியாது, வராது, போவாது, தெரியாது வார்த்தையாக இருக்கக்கூடாது சார். சொல்ல புரியுங்களா? நிஜமாக சொல்கிற பாருங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கன்னா குதிரை மாரி ஓடனா, ஜெயிச்சு முடிச்சுட்டா குதிரை விட வேகமாக ஓடணுமா? எல்லாம் உண்மைதான் சார். இது எல்லாம் சொல்கிற வார்த்தை ஒரு வார்த்தை உண்மைதான் சார். பாருங்க, அட்டகாசமாக ஆல்டோ பாருங்க, நிறைய வண்டி வந்து தரேன். ஏன்னா ஒரு வாரமாக நான் வீடியோ 2-3 நாளாக வீடியோ போடல. எல்லாம் லாங்லேருந்து வர்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா வண்டி எல்லாம் எடுத்து போகிறதுக்கு தயவுசெய்து ஃபோனுக்குன்னு பண்ணது என்ன ஃபோன் அட்டன் பண்ண முடியல. ஃபோனு பண்ணாத வேணும்னு டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கேன். நிறைய வண்டி கொடுத்தேன் பாருங்க. 2006 மாடல் 2 ஓனர் ஆல்டோ பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு 1.60 1.55 விற்கிறாங்க. 1,45,000 சொல்றாங்க, 1.40 கேட்கறாங்க, 1,35,000 தர்றாங்க. பெட்ரோல் சார் 1.35 சொல்றாங்க, கிட்ட வாங்க பேசி தரேன். சூப்பராக ஆல்டோ. அதே பாருங்க ஹோண்டா சிட்டி பாருங்க, அதுவும் பெட்ரோல் இதுவும் பெட்ரோல் பாருங்க. ஹோண்டா சிட்டி பெட்ரோல் பாருங்க, 2006 மாடல் 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. செம்ம குவாலிட்டியாக இருக்கு சார். 2 ரூபாய் கஸ்டமர் கேட்குறாங்க, 1,85,000 கேட்குறாங்க. இன்னும் கூட உடச்சி ஒரு 1.75 1.65 பண்ணி தரேன். சூப்பராக வண்டி. 2006 7 ரிஜிஸ்டர் 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு சூப்பராக இருக்கும். ஓம்னி பாருங்க, 2007 எஃப்சிஎன்சி மட்டும் எடுக்கணும். இது வண்டியில் 90 ரூபாய் கேட்குறாங்க கஸ்டமர், கிட்ட வாங்க பேசி தரேன். இந்த வண்டி பாருங்க 800 2006 மாடல் 2026 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. வெறும் 65 ரூபாய் தர்றாங்க. பெட்ரோல் ஸ்கார்பியோ பாருங்கள், செம்மையாக சார் வண்டி. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து 2008 9 ரிஜிஸ்ட்ரு, 29 வரைக்கும் பேப்பர் கரண்டில் பண்ணிட்டுருக்காங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது. இது மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா 3.25 3.25 சொன்னாங்க. லாஸ்ட்டாக அப்படி இப்படி பேசி லாஸ்ட்டாக 3 உடச்சி 2.90 சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். அதே மாதிரி விஸ்டா பாருங்கள், 2011 மாடல், ஒரே ஓனர், குவாட்ரா ஜெட் இன்ஜினு, 2 டயர் புது டயரு, வண்டி செம்மையாக இருக்குது சார். வண்டி சரியான வண்டி, விஎக்ஸ் டாப் மாடல் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டு ஃபஸ்ட்டு 2.25 சொன்னேன், 2 ரூபா சொன்னேன், 1,85,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். 11 12 ரிஜிஸ்ட்ரு, சுகுரான் ரேட் தான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க பண்ணித்தரேன். இது பாருங்க, i20 sir, செம்ம வண்டி சார். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, ஒரே ஓனரு, 2014 15 ரிஜிஸ்ட்ரு, சிங்கிள் ஓனரு. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபா 4.75 ரூபா போயினுக்குது. ஃபஸ்ட்டு 4.25 போட்டேன், 4 ரூபா போட்டேன், 3,75,000 ஃபைனலாக கொடுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா 3.50 3.60 கேட்டு போனாங்க. கேட்டு போகும்போது அவர் கஸ்டமர் என்ன சார் 3.75 பண்ணி கொடுன்னாரு. ஏன்னா குறைச்சி வந்துட்டுக்குது. ஒரு ஓனரு, ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்கு, நல்லாயிருக்கும், வந்து பாருங்கள். ஃபோனு பண்ணுறது தயவுசெய்து நேரடியாக வந்துருங்க. இந்த டாடா சும்மா பாருங்கள், 2010 மாடல், 2 ஓனரு, கஸ்டமர் 1.85 1.80 சொல்லியிருந்தாங்கிறாரு. ஒருத்தர் வந்து 1,55,000 கேட்டு 1.45 கேட்டார், 1.50 கேட்டார், தர மாட்டாங்க. லாஸ்ட்டாக 1.65னா கொடுங்கிறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். பணத்தை கண்ணு காட்டு சேர்த்து தரேன். இந்த பாருங்க சார், செம்ம குவாலிட்டி சார், சரியான குவாலிட்டி சார் வண்டி. i10ல் யாருமே பார்க்க மாட்டீங்க. வெறும் 76,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. 2010 மாடல், 2 ஓனரு, மேக்னால பெட்ரோல் வண்டி சார். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா 3.25 ரூபா விற்றுனுக்குது வண்டி. இந்தமாதிரி தெளிவான வண்டி யாருமே கிடைக்க கிடைக்காது. ஒரு பேங்க் மேனேஜர் வண்டி, செம்மையாக இருக்க வண்டி. அவர் வந்து என்ன பண்ணினாக்கா 2,90,000 கேட்டார். சார் அவ்வளோ போவா சார், அவ்வளோ ரேட்டில் விற்றுல சார். 2,65,000 கேட்குறாரு. 2.60 2.55 கூட பண்ணி தரவாங்க. பணத்தை கிட்ட கல்லில் காட்டுங்க தரேன். ஏன்னா வண்டி நல்லா தரமாக இருக்குது. என்ன சார் இதுக்கு முன்னே வண்டிலாம் கம்மி கம்மியாக அந்த வண்டியில் குத்துன்னு இருந்தேன், இந்த வண்டி இதாச்சுன்னா வண்டிக்கு வண்டி ரகம் சார் எல்லாமே. சார் நான் இப்போ சொல்கிறேன் சார், ரொம்ப லோ பட்ஜெட் எடுக்காதீங்க சார் வண்டியை. இப்போ ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன் பாருங்கள், ஒரு 50 ரூபா 60 ரூபா 70 ரூபா 1 ரூபாய்க்குள்ளே எடுத்து வச்சுங்க. 10 நாள் ஓட்டிங்க. 10 நாள் ஓட்டு பாருங்க. அந்த 10 நாள் கழிச்சு மெக்கானிக் செட்டு போயிட்டு இது ஒரு 10 ரூபா செலவு, அது ஒரு 5 ரூபா செலவுன்னு தாண்டி தாண்டி கிட்ட போனால் 1 1.5 லட்ச ரூபா ஆகுது. அதுக்கு 50 ரூபா போனால் நல்லா இருக்கிற மாடல் எடுத்து போச்சு சார் வண்டியை. சார் அம்மா தொலைவாரு சார், ஒரு மெக்கானிக்கோ டிங்கரிங் பெயிண்ட்டு யாரையும் கூட்டின்னு வரல சார். சரவணன் நம்பி எடுக்கிறீங்க. அது நானே சொல்கிறேன், ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தேன். இனிமேல் கொஞ்சம் நல்லா மாடல் நல்லா தரமாக குவாலிட்டியாக எடுத்துங்க, நல்லாயிருக்கும். இனிமேல் பெயிண்ட் அடிக்காத வண்டி, இந்த புகை ஆயில் அடிக்காத வண்டி நல்லா தரமாக கொடுக்குறேன், எடுத்துன்னு போங்க. எனக்குன்னு ஒரு பேரை உருவாக்கிட்டீங்க, அந்த பேரை காப்பாற்றி எனக்கு ஒரு ஆசை சார். இந்த பாருங்க, நல்ல வண்டியை தரேன். இவர் சொன்ன ஒரு கருத்து பாருங்க, இந்த அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திருப்பதி இவங்க என்னை மாரி ஒரு கார் கன்சல்டி வச்சு நடத்திருந்தாங்க. அப்போ நடத்தின்னு இருப்ப பார்த்தீங்கன்னாக்கா அவர் இறந்துட்டார். அவர் என் பாலிய சிநேகிதன், பழைய சிநேகிதன். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, அந்த அம்மா சொன்ன ஒரே ஒரு வார்த்தைனாக்கா, எங்கள் வீட்டுக்காரர் நல்லா வந்து எனக்கு நல்ல பிஸ்னஸ், கார் பிஸ்னஸ் அருமையாக பண்ணியிருந்தார், நல்லா பண்ணியிருந்தார், என்னை விட்டு போயிட்டார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அவர் கூட இருந்த ஒரு ஃப்ரெண்டு அவர் அந்த கடையை எடுத்து நடத்திக்கிறாரு கடையை. அவர் என்னை நம்பவுன்னு விட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அதுதான் சொல்கிறேன் பாருங்கள், யார் ஒரு தொழில் தெரிஞ்சாலும் தயவுசெய்து கட்டின மனைவிக்கும் சரி, அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் சரி, அந்த தொழிலை கற்றுக் கொடுங்க. முடிஞ்சால் கட்டின மனைவிக்கும் நம்ம கூட இருந்து அந்த தொழிலை கற்றுங்க. ஏன் சொல்லிட்டேங்களா, ஆம்பளை சம்பாரித்து சேர்த்து வச்சாக்கா காலத்துக்கு வாழலாம். அதே ஒரு பொம்பளைக்கு கற்றுக் கொடுத்தா, ஒரு லேடிஸ் கற்றுக் கொடுத்தாக்கா ஆயுசு முழுக, ஆயுசு முழுகுனா இது எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, காலத்துக்கும் காலத்துக்கு அடுத்த தலைமுறைக்கும் வாழலாம். பெண்களுக்கு கற்றுக் கொடுத்தாக்கா அடுத்த தலைமுறைக்கும் வாழலாம் சார். அவன் சொன்ன ஒரு வார்த்தை சார், உண்மையாக சொல்கிறேன் சார். நல்லா ஓஹோன்னு வசதியாக வாழ்ந்தவங்க இன்னைக்கு நான் அந்த காரை விற்று கொடுத்து என்கிட்ட வந்துக்குது வண்டி பாருங்கள், நல்லா இருப்போம் சார், என்ன போல் வாழ்க்கை. அட்டகாசமாக இன்னொரு வண்டி பாருங்கள். 2000 இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டு 2 லட்சம் சார். உள்ள இன்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்கள். சூப்பர் வண்டி சார். வண்டி வெறும் 75,000 சார் ஓடிது வண்டி. தெளிவான பாடி, புது வண்டி, பழைய வண்டியோட புது வண்டி. அவங்க எத்தது புது வண்டி, அப்படியே செம்மையாக வண்டி. ஹெட்லைட் டூமு, 4 டயரு, அருமையாக சார் வண்டி. ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு அந்த தொழில் கற்றுருந்தா ஜம்முன்னு அந்த ஆஃபீஸில் உட்காந்துச்சு ஜம்முன்னு வரவங்களுக்கு விற்று கொடுத்துருப்பாங்க அவங்க. உண்மை தானே? அவங்க கூட மாடந்து கற்றுக்குத்துருந்தா கற்றுக்குனாக்கா இப்போ அந்த கூட வந்த குமாஸ்தா வந்து ஓனர் ஆகிட்டாப்புல பாரு, கட்சியில் இவங்க ஒன்று எடுத்து வந்துக்கிறாங்க பாரு. அதனால சொல்கிறேன் பாருங்கள், எல்லாம் கற்றுங்க, எல்லா தொழிலும் கற்றுங்க. எல்லா மேஸ்திரி வேலை செஞ்சாலும் சரி, ஒரு குளத்து வேலை செஞ்சாலும் சரி, எந்த வேலை செஞ்சாலும் கூட மாட கற்றுங்க, தொழில் கற்றுங்க. அவர் இல்லைன்னா கூட, கட்டின வீட்டுக்காரர் இல்லைன்னா கூட அவங்க உழைச்சி சம்பாரிச்சு முன்னுக்கு வரணும். என்ன ஒரு எந்த தொழிலும் விட்டுறாதீங்க, எந்த தொழிலும் கற்றுங்க, விட்டுறாதீங்க. அடுத்து பாருங்க, 2010 மாடல், 2 ஓனரு, வெறும் 1,10,000 கேட்குறாங்க. ஒரு 95 ரூபா பண்ணி தரேன் இந்த இண்டிகோவை. இந்த வண்டி பாருங்க சார், 20 வரும் சார் மைலேஜ். மகேந்திரா லோகன் 20 வரும் மைலேஜ். 11 மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசியே தரேன். ஃபோன் நம்பர்லாம் போடுறேன் பாருங்கள் சார். அட்டகாசமாக ஹோண்டா சிட்டி, செம்ம குவாலிட்டி சார், சரியான குவாலிட்டி சார். வண்டினா வண்டி 100க்கு 100 சார் வண்டி. 2008 மாடல், 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 4 டயரு, சஸ்பென்ஸு, ஏசி, செம்மையாக இருக்குது வண்டி சார். 20 வரும் சார் மைலேஜ். பெட்ரோல் வண்டி 20 வரும் மைலேஜ். சஸ்பென்ஸு சும்மா கப்பல் கப்பல் மாதிரி இருக்குது சார் வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக 2.25 லட்சம் கூட குத்து வாங்கலாம். அந்த மாதிரி வண்டி. கிட்ட வாங்க, 2 உடச்சி வாங்கி தரேன். அவர் சொல்லிட்டார், 2 உடச்சி பண்ணி கொடுன்னு சொல்லிக்கிறாங்க, பண்ணி தரேன் வாங்க. பணத்தை மட்டும் கண்ணில் காட்டு எடுத்து ஊத்துறேன். ஏன்னா வண்டி அருமையாக இருக்குது வண்டி. பாருங்க, உள்ள இன்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்க. சீட்டு கவர்லேருந்து சூப்பராக சார் வண்டி.
ஃபஸ்ட்டு பர்சன்ட் வீல் கப்பு எல்லாமே இதில் இருக்குது சார். தரேன் சார். தெளிவான பாடி சார் வண்டி. 20, 22, 25 கூட வரும் இந்த வண்டி மைலேஜ். இன்ஜினு பூ பூ மாதிரி இது. இந்த பாரு சார், இது வரைக்கும் வண்டி இன்னும் வந்து கவுல் பேனல் பிரிக்காத பாடி சார். இது பாருங்களா, இதை பாருங்களா, இது பாருங்க. ஒரே ஒரு மாசு மறுபடியும் இல்லை சார் இந்த வண்டியில். இப்போ தெரியல, புள்ளி பாருங்க, இதை பாருங்க. சரியாக சார் வண்டி. ஆனால் உண்மையிலே ஹோண்டா சிட்டி வச்சு மட்டும்தான் அது அருமை பெருமை தெரியும். அடிப்படாத தெளிவான பாடி சார் வண்டி. விட்டுறாதீங்க, நல்லா இருக்கும் வண்டி. அவங்க ரெண்டே கால் ரெண்டே கால் சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக நான் ரெண்டு உடச்சி தான் போகும்னு சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, நான் பேசி எடுத்தாரேன். சூப்பராக பாரு. அது மாதிரி TN 59 Madurai number வரும் சார் இது. எஃப்சி எல்லாம் கரண்ட் வண்டி. அதே பாருங்க, நல்ல வண்டி, தெளிவான பாடி, சூப்பராக இருக்கும். இந்த அசன்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றே முக்கால், ஒன்றரை பண்ணார், 1.40 சொன்னார். வெறும் 1,20,000 சொல்லிக்கிறாரு. கிட்ட அவங்க 1.10 கூட எடுத்து கொடுத்துட்றேன். நல்லாயிருக்கும். 2010 மாடல், எல்லாம் பேப்பர் கரண்ட் இருக்குது. சூப்பராக வண்டி. அடுத்து பாருங்கள், இந்த வண்டி ஈகோ பாருங்கள். நீங்கள் சொன்னே நம்ப மாட்டீங்க. ரெண்டே முக்கா போட்டிருந்தா, 2,000 ரூபா போட்டிருந்தா, ரெண்டே கால் போட்டிருந்தா, 2 ரூபா போட்டிருந்தா, வெறும் 1,95,000க்கு நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 11 26 வரையும் பேப்பர் கரண்ட்டு. இதுக்கு மேலே கண்டிப்பாக குறைக்க மாட்டாங்க. ஒரு இது ஓம்னி விற்கிது. ஈகோ வந்து நல்லா இருக்குது வண்டி. எடுத்துங்க, பேசி எடுத்தாரேன். என்னால் எவ்வளோ கம்மி பண்ணுவோம் கம்மி பண்ணி எடுத்துருவேன். இந்த பாருங்க, அட்டகாசமாக குவாலிட்டிஸ் பாருங்க. 2002 மாடலு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. எஃப்சி மட்டும் தான் சார் பண்ணணும். 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, உடச்சு வாங்கி தரேன். சூப்பராக வண்டி, இன்ஜின் தான் டாப்பாக இருக்கும். இதே குவாலிஸ் பாருங்கள், 2004 மாடல், 24 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில். 2002 மாடல், 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தா 1,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். இந்த எர்டிகா பாருங்கள், சரியான வண்டி சார். 5,85,000 அட்வான்ஸ் ஆச்சு. லோன் சேங்ஷன் ஆகலை. நல்ல ரேட்டு. அவங்க மேலே சிபில் பண்ண முடியல. யாருன்னா வந்தாங்க, நீங்கள் கூட எடுத்து அந்த ரேட்டு எடுத்து கொடுத்துட்றேன். லோன் வேணா 5 லட்சம் லோன் வாங்கி தரேன் இந்த வண்டிக்கு. 2013, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இந்த பாருங்கள், பீட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். 20 வரும் மைலேஜு. 2013 மாடல், ரெண்டு ஓனரு, 1,75,000 கேட்குறாங்க. 1,65,000 பண்ணி தரேன் சார். சுகரான ரேட் தான், பேசி கம்மி ஜாஸ்தி பண்ணி தரேன் வாங்க. இந்த வண்டி பாருங்கள், இது வந்து இண்டிகோ சிசிஎஸ் சின்ன டிக்கி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபா கேட்குறாங்க. ஒரு 80 75 ரூபா பண்ணி கொடுத்துறேன் வாங்க, எடுத்தாங்க.
இந்த இண்டிகா பாருங்கள், 2008 மாடல், 28 வரைக்கும் paper current, AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது. தரப்போ ரேட்டு பார்த்தா 85 ரூபா கேட்குறாங்க. சுகுரா 78 ரூபாய், 75 ரூபா பண்ணி தரேன். ரொம்ப கம்மி சார், ஒரு சைக்கிள் விற்கிது ரேட்டுக்கு இன்றைக்கி. இது பாருங்க, எஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பெட்ரோல் வண்டி விற்றுறேன். இது டீசல் வண்டி, வண்டி டீசல் வண்டி, லிட்டருக்கு 25 வரும் வண்டி, கம்பெனி டீசல் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது வண்டி. தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,60,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, அந்த இது 1.60 உடச்சி வாங்கி தரேன். ஏன்னா அருமையாக இருக்கு வண்டி. இந்த வருவேன் XUV 500 பாருங்கள், 2013, ரெண்டு ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்து 4 டயர் சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்குது. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 5,50,000 கேட்குறாங்க. வெறும் 5,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 5 உடச்சி வாங்கி தரேன். ரொம்ப இல்லை, நெகோசியேட் பண்ணி தரேன். லோன் ஆனால் 5 லட்சம் சொலையாக வாங்கலாம். இது மாதிரி இண்டிகோ, இண்டிகோ செம்மையாக இருக்கும், சரியான குவாலிட்டி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இண்டிகோ 2012 மாடல், ரெண்டு ஓனரு, 1,35,000 கேட்குறாங்க. செம்மையாக இருக்கும் வண்டி, டீசல் வண்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி அசன்ட்டு பாருங்கள், 75 ரூபாய்க்கு ஆகும். நல்லா ஒன்று புரிஞ்சு சார். நிறையா வண்டி தரேன், விலை கம்மி கம்மியாக தரப்போகிறேன். வேண்டாம் வண்டிகளை நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இன்றைக்கும் சொல்கிறேன் சார், என்றைக்கும் பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. நான் ஒவ்வொருத்தர்கிட்ட கஷ்டப்பட்டு சொல்லப்போ ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகலாம், அவங்களுடைய கஷ்டங்களை சொல்கிறாங்க. எனக்கு சொல்ல சொல்ல கஷ்டமாக சார். போன வாரம் ஒருத்தர் வண்டி எடுத்து போனார். அதாவது ஹஸ்பண்டு ஒய்ஃபு பசங்க இருக்கும்போது எல்லாம் சந்தோஷமாக இருக்குது சார். ஆனால் கட்டின மனைவி இறந்துட்டானா அவர் தனிமை இருக்கும்போது, அப்பா தனிமையாக இருக்கும்போது அதோடைய கஷ்டம் வேறு யாருக்குமே தெரியாது சார். நான் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுங்க. நீ சொல்கிறேன் என்றைக்குமே சொல்ல பாரு, அம்மாவாவது ஒரு புள்ள கட்ட இருக்கும்போது சகிப்பு தன்மை ரொம்ப அதிகம். எதனா ஒரு சொல்கிறானோட ஏற்றுக்குன்னு போயிட்டு புள்ளைய கூட வாழ்ந்துருவாங்க அம்மா. ஆனால் அப்பா அப்படி கிடையாது சார். எல்லாத்துக்குமே வந்து தோல் கொடுத்து தூக்கி கொடுத்தவர். எதுக்கும் வந்து தாழ்ந்து போக மாட்டார் அப்பா மட்டும். எப்பவுமே எதுக்குமே தாழ்ந்து போக மாட்டார். எல்லாம் கொடுத்தே பழகினவர் அவர். அதனால் சொல்கிற மாதிரி வயசான காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பேப்பர் படிக்கணும்னு ஆசை இருந்தால் தயவுசெய்து பேப்பர் வாங்கி கொடுங்க. அதேமாதிரி ஒரு டிவி பார்க்கணும் ஆசை தனியாக ஒரு டிவி போட்டு கொடுங்க, டிவி போட்டு கொடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அவர் செலவுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவராக கேட்க மாட்டார், நீங்களாக காசை கொடுங்க அவருக்கு, அப்பாவுக்கு. அப்புறமேட்டு அவர் இறந்துட்டு பிறகு இதை செய்திருக்கலாமே, அதை பண்ணியிருக்கலாமே, அதை பண்ணிக்கலாமே, இதை பண்ணிக்கலாம்னு யோசனை பண்ணி தப்பு. அது மாதிரி இருக்கும்போது சந்தோஷமாக வச்சுங்க. உண்மையாக சொல்ல சார், அப்பா the great man sir. உண்மையாக சொல்ல சார், என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா நான் வேற லெவல் சார். எனக்கு சொல்ல சொல்ல கண்ணு தண்ணி தான் சார் வருது, உண்மையாக சொல்கிறேன் சார். ஏன்னா அவர் வெளிநாட்டு வந்து வேலை செஞ்சுட்டு வந்து கட்டின மனைவி இறந்துட்டாங்க. அவர் மட்டும் தனிமை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாரு அவர், பாவம். அவர் சொல்லி அழுதுகிட்டே போயிட்டார் என்கிட்ட. தயவுசெய்து அப்பாவை மட்டும் தயவுசெய்து விட்டுறாதீங்க சார், பாவம் சார். உண்மையிலே அவர் எல்லாருக்கும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஓடா போனவர் சார். அப்பா ரொம்ப ஓடா போனவர் சார் அவர். அதனால் என்றைக்கு அப்பாவை மட்டும் கண் கலங்காம வச்சு காப்பாற்றுங்க சார்.
அவர் எப்பவுமே வந்து எனக்கு காசு கொடு, எனக்கு இது பண்ணுன்னு எப்போ வாய்த்து வந்து கேட்டதே கிடையாது சார். இப்போ கேட்க மாட்டாங்க சார் அவங்க. அவர் அதிகாரமாக வாழ்ந்தவர் சார் எப்பவுமே அப்பாங்கெல்லாம் வந்து. அதனால் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. அவர் என்ன கேட்டாலும் ஆசைப்பட்டு கேட்டாலும் தயவுசெய்து செய்யுங்க சார். நம்ம கெட்டு போட போகிறோம் சார். சார் சொத்து சொகை எதுவுமே கேட்கல சார் அவரு, சந்தோஷம். அதே மாதிரி பாருங்க, பேர பிள்ளைங்க இருந்தாக்க அவர் ஒரு பெரிய சொத்து பேர பிள்ளைங்க. அந்த பேர பிள்ளைங்களை தயவுசெய்து பிரிச்சிடாதீங்க. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, அவர் சொத்துன்னு பார்த்தீங்கன்னா பேர பிள்ளைங்க தான் சொத்து. தயவுசெய்து பிரிச்சிடாதீங்க சார். சந்தோஷமாக வச்சுங்க சார். என்ன எனக்கு வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை சார். என்னைக்கு பெத்த தாயத்தை விட்டுறாங்க சார். நான் பாருங்க, என்னைக்கும் மாதா பிதா குரு தெய்வம் சார். சார் நான் வண்டி கூட சம்பாதிக்கிறேன், பேசுகிறேன், எல்லாமே பண்ணுறேன் சார். என்ன இன்றைக்கி பெத்த தாய் தப்பு சார். நான் உங்களை அன்பாக பாசமாக பார்த்தேன் சார். நான் ஒரே வேண்டுகோளை கேட்டுக்கிறேன் சார், உங்களை வணங்கி கேட்டுக்கிறேன் சார், கை கூப்பிட்டு கேட்டுக்கிறேன் சார். நான் சார் அவர் அழுதுட்டு போனார் சார் என்கிட்ட. அது நல்லா பார்த்து எனக்கு அப்பா பார்த்தா கொஞ்சம் அழுதுருவேன் சார். நான் நல்லா புரிஞ்சுங்க. இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், இன்றைக்கி பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க. அவங்கள அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை சார். என்ன சார் பணம் காசு மணி துட்டு போ சார். நல்லா வாழ்ந்துட்டு போ, நல்லா சந்தோஷமாக இருக்கு சார். குடும்பத்தை ஒற்றி வாழ்ந்துட்டு போவோம் சார். அவ்வளோதான் சார், ஒரே வார்த்தை. நான் வேறு எதுவும் சொல்ல விரும்பல சார். நல்லா புரிஞ்சுங்க, நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், நல்லா வாழ்வோம். இதோடைய இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்டிங். எவ்வளோ பேர் வீடியோ போகிற, எவ்வளோ சம்பாதி எல்லாம் பண்ணுறாங்க சார். ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றும் சொல்லுவேன் நான். என் இதுக்கு பாருங்க, நல்லா இருப்போம். நேரடியாக வாங்க. ஃபோனுக்குன்னு பண்ணுறதை விட நேரடியாக வந்து வேணும்னு வந்து திரும்புவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு லோன் ஆப்ஷன் என்கிட்ட கிடையாது. நான் பண்ணுறது கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம். லோன் ஆப்ஷன் என்கிட்ட கிடையாது. வாங்க, நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிட்டு போகிறோம். நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.